அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல வள்ளலார் பாடல்களின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்க, இவ்வுலகமெல்லாம் உண்மை நெறி பெற்றிட எவருக்கும் ஆண்டவர் ஒருவரே, எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கும் சிவம் ஒன்றே, அவரே அருட்பெரும் ஜோதி என்று கூறி மற்றும் அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவருமே சகத்தை திருத்தி சன்மார்க்க சங்கத்திலே செலுத்த இவ்வுலகில் இறைவனால் வருவிக்க பெற்ற உற்ற அருளாளர் தான் திருவருட்பிரகாச வள்ளலார் என போற்றப்படும் சிதம்பர ராமலிங்க அடிகள். ஒரு அறிமுகம், ரொம்ப விரிவான அறிமுகம் ஒன்று கொடுத்தாங்க ராமலிங்க அடிகளாருக்கு. ஆன்மநேய ஒருமைப்பாடு, அதை உலகமெல்லாம் வளர்ப்பதற்காக தோன்றியவர். எவ்வுயிர்க்கும் எல்லா உயிருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது ஒண்ணுதான், இறைவன் ஒருவர் தான். அவர் ஜோதி வடிவானவர், அருட்பெரும் ஜோதி. மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, உள்ள அகம் கருப்பா இருக்கு, உடல் வெளித்தோற்றம் வெள்ளையா இருக்கு. அப்படிப்பட்ட மனிதர்களை திருத்தி சன்மார்க்க அனைவரும் சமம் என்ற உயர்ந்த நோக்கு அழைத்து செல்வதற்காக இந்த உலகில் அவதரித்தவர் தான் ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிறாங்க. 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் நாள் மாலை 5:30 மணி அளவில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் என்ற தம்பதியாருக்கு ஐந்தாவது மகவாக இறைவனால் வருவிக்க உற்றார். சிறு வயதில் இருந்தே இறைவனால் அருட்கொள்ள பெற்று பல நூற்றுக்கணக்கான அருட்பாடல்களை அருளினார்கள். அவ்வாறு நமக்காக அருளிய பாடல்களை திருவருட்பா என போற்றப்படுகின்றன. திருவருட்பா அனைத்தும் அடங்கிய ஒரு அருள் ஞான களஞ்சியம். மேன்மைக்காக அந்த அருட்பா அப்படிங்கிறதுக்கு மேன்மை கருதி திருங்கிற அடைமொழியை சேர்த்துட்டாங்க, திரு அருட்பா ஆயிற்று. திரு அருட்பா அனைத்தும் அடங்கிய ஒரு அருள் ஞான களஞ்சியம். திருவருட்பா என்பது உண்மை உரைக்க வந்த இறை நூலாகும். இதில் பற்பல சாதன ரகசியங்களும் சிவ ரகசியங்களையும் சித்துக்களையும் உள்ளடக்கி பாடப்பட்டுள்ளது. எந்த ஒரு சித்த புருஷரும் வெளிப்படையாக பகிரங்கமாக எடுத்துரைக்காத விஷயங்களை எல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கப்பெற்ற ஒரே ஒரு நூல் என்று சொன்னால் அது திருவருட்பாவாகும். நாம் யார்? நம் நிலை எப்படிப்பட்டது? கடவுள் நிலை என்ன? நாம் கடவுளை விரைந்து எவ்வாறு அடைவது? எங்கனம் அழியாத தேகத்தை பெற்று நித்திய வாழ்வு பெறலாம் என்று ஆராய்ந்து அதனை அடையும் வழியினை கண்டறிந்தார்கள் வள்ளலார். மனிதன் வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எதை நோக்கி ஓடுறான்னா தான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளதான் ஓடுறான். அதை கண்டறிந்தவர் வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தான் கண்டு அடைந்த அந்த வழியை நாம் எல்லோரும் பெறவே வள்ளல் பெருமானால் ஏற்படுத்தப்பட்டதே சமரச சுத்த சன்மார்க்கமாகும். அவர் உணர்ந்த அந்த உத்தமமான செய்தியை வந்து எல்லாருக்கும் உலக மக்கள் அனைவரும் உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுத்த சமரச சன்மார்க்க சங்கத்தை அவர் உருவாக்குறார். பல கோடி யுகங்கள் கழிந்தாலும் வேதங்கள் பல கற்றாலும் மற்றும் எவ்வகையாலும் கண்டுகொள்ள முடியாத ஆண்டவரை மிக சுலபமாக அனைவரும் அடைதற் பொருட்டு வள்ளல் பெருமானால் ஏற்படுத்தப்பட்டதே சமரச சுத்த சன்மார்க்கமாகும். இவ்வாறு சன்மார்க்க வழி புகுந்தால் நாம் பெற வேண்டிய அனைத்தும் ஆன்ம லாபமும் பெறலாம். அது மட்டுமல்ல, ஏன் இந்த ஊன் உடம்பும் ஒளி உடம்பாகி ஒளிரும் என்கிறார் ஒரு பாடலில். இந்த உடலை கடக்கலாம் அப்படிங்கிறாரு. அது அவ்வளவு சுலபமா? இந்த ஊன் உடம்பு ஒளி உடம்பாக மாறும் எப்போ அப்படிங்கிறப்போ இந்த சுத்த சன்மார்க்க சமரசத்துக்குள்ள வர்றப்போ. இதற்கான பாடல் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். புத்திய மலப்பினி புழுக்கு ரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என்கிறார். மலப்பினியால் பொத்திய இந்த உடம்பை என்றும் உள்ளவாறு அழியாத உடம்பை பெற்று நித்தியமாகலாம் என்று வள்ளலார் கூறுகிறார். இது துர்நாற்றம் அடிக்கக்கூடிய உடம்பு, மலம் நிறைந்த உடல், கழிவுகளாலான குப்பை கிடங்கு மாதிரி. இந்த உடலை ஒளிமயமான உடம்பாக மாற்றலாம், நித்தியமான உடலாக மாற்றலாம் அப்படிங்கிறார் வள்ளலார். அன்று தொட்டு இன்று வரை மனிதன் பல வழிகளிலே தெய்வங்களை தேடினான், பல தெய்வங்களை வணங்கினான், வணங்கிக் கொண்டும் உள்ளான். இப்படி மனிதன் பல தெய்வங்களை கூறியும் சேர்கதி பலவற்றில் புகுந்தும் முடிவில் தெய்வத்தின் நிலையறியாது மாண்டு போனான். அப்படி தெய்வத்தை போனவர்கள் அனைவரும் தெய்வத்தில போய் சேர்ந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. தெய்வம்னா என்னன்னு கூட உணராமல் இறந்து போனவர்கள் நிறைய பேர். இப்படி இருட்டுலகில் மடிந்து கொண்டிருக்கும் மனிதனை ஒளி நெறி பெற்றிட வள்ளல் பெருமானால் ஏற்படுத்தப்பட்டதே சுத்த சன்மார்க்கம் ஆகும். இவர் ஒரு பாடலில் பாடுகின்றார். தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலைகள் பல புகன்றிடுவாரும் பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் மேல்விலை வருகிலர் வீண்கழிக்கின்றார் எய்வந்த துன்பொழி தவர் கரி அருள்வீர் அப்படிங்கிறார். ஆக மனிதனை துன்பத்திலிருந்து மீட்டு ஜீவ காருண்ய வழி நடத்தி மனிதனுக்கு தெய்வ நிலையை அடைய செய்வதே சுத்த சன்மார்க்கத்தின் முக்கியமான நோக்கம். இந்த துன்பத்திலிருந்து அவனை விடுபடணும். என்ன துன்பம்? பிறவிய ஒரு துன்பம் தானே. இதுல இருந்து மீட்டு ஜீவ காருண்ய வழியில அவனை நடத்தி கொண்டு போய் மனிதனுக்கு தெய்வ நிலையை உணர்த்தணும். அதுதான் அவரது அந்த சுத்த சன்மார்க்க சங்கத்தோட நோக்கமா இருக்கு. சாதியிலே மதங்களிலே பேதமுற்று அலைந்து வீணே அழியும் இந்த உலகத்தவர்க்கு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்னும் சாதனத்தை கொண்டு வந்தார்கள். ஒரு பாடலில் பாடுகின்றார். சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திரஞ் சந்தடிகளிலே கோத்திரஞ் சண்டையிலே ஆதியிலே அபிமானி தழைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே வீதியிலே அருட்சோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது கூவுகின்றேன் உமையே.
சாதி, மதம், சமயம், சாத்திரம், கோத்திரம் அப்படின்னு சொல்லி மக்களுக்குள்ள வீணா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு சண்டைகள், எல்லாத்தையும் நிறுத்தணும். இறைவன் ஒருத்தன் தான், அவன் சோதி வடிவானவன் என்பதை உணர்த்துறதுக்காக தான் நான் கூவி கூவி உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படிங்கிறாரு. ஆக பேதமற்று கலவரங்கள் இல்லாத அமைதியான இயற்கை ஒட்டிய வாழ்வு பெறவும், என்றென்றும் தடைபடாத அழியாத மெய்வாழ்வு பெறவும் நமக்கு வள்ளல் பெருமான் வழிவகுத்து கொடுத்துள்ளார்கள். அதாவது நமது ஆன்மாவின் கண் பல திரைகளால் மூடப்பட்டிருப்பதாகவும் அவற்றை நீக்கிக் கொண்டு ஏம சித்தி, சாக கல்வி, தத்துவ நிக்கிரகம் செய்தல், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல் ஆகிய 4 புருஷார்த்தங்களையும் நாம் பெறுமாறு நமக்கு எடுத்து அருளியுள்ளார்கள். நமக்கு வந்து இந்த ஆன்மா வந்து ஆன்மாவின் கண்களை வந்து நாம மறைச்சுக்கிட்டு இருக்கோம். சாதி, மதம், ஆசை, விருப்பு, வெறுப்புன்னு அதை எல்லாத்தையும் அகற்றணும். அதற்கான வழிகளை சொல்ற. ஏம சித்தி, சாக கல்வி, தத்துவ நிக்கிரகம் செய்தல், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல், இந்த 4 நிலை. இவ்வாறு முடிந்த முடிவாகிய சிவானந்த அனுபவமே தவிர மற்ற வேறில்லை. சிவன் என்பது அனுபவம், உணர்ந்து பார்த்தா புரியும். என்றும் அவ்வனுபவத்தை எல்லோரும் தன்னை போல் பெற ஒரு மார்க்கத்தை கண்டார்கள். அதுதான் சமரச சுத்த சன்மார்க்கம் என்னும் ஒளி நெறி மார்க்கமாகும். ஆக சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்பும் முக்கியமானவை. எல்லா உயிரிடத்தையும் சமமான அன்பு இருக்கணும். இறைவன் மேல அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் இருக்கணும். ஆதலால் காலம் தாழ்க்காது எல்லா உயிரையும் தன்னுயிரை போல் பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம், இதுதான் வழி, தெய்வத்தை அடைவதற்கான ஒற்றை வழி. ரொம்ப எளிமையா சொல்லிட்டார். இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவரை எழுப்புகிறவன், அவனே ஆண்டவனும் ஆவான். இந்த குணம் மனிதனுக்கு வந்துருச்சுன்னா மனிதன் ஆண்டவன் ஆயிடுவான் அப்படிங்கிறாரு. ஆனா அதை நோக்கி நகர்வதுங்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. எவ்வளவு புலனடக்கம் இருக்கணும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளல் பெருமான் நாம் உண்மையையும் புனிதமும் பெறும் பொருட்டு அருளியதே திருவருட்பாவாகும். திருவருட்பா பாடல்கள் முழுவதும் உள்ளத்தை உருக்குவன, ஆழ்ந்த கருத்துக்களை கொண்டன. ஊன் உருக்கி உள்ளொளி பெருக்கும் இத்திருவருட்பாவில் அமைந்துள்ள 6000 பாடல்கள் கிட்டத்தட்ட அமைஞ்சிருக்கா. இந்த 6000 பாடல்கள் வந்து திருவருட்பா இசையமுதம் அப்படிங்கிற திட்டத்துல வந்து இசைத்தட்டு வடிவில இருக்கு, கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கு நவீனத்துக்குள்ள திருவருட்பாவை கொண்டு வந்து இன்னைக்கு நவீன உலகம் வந்து இசைத்தட்டு வடிவில கொடுக்குறாங்க. திருவருட்பாவாக படிக்க முடியாதவங்க இந்த இசைத்தட்டு வடிவில கேட்டு அதன் பலனை பெறலாம் அப்படின்னு. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்பிமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வானுரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேனுரைக்கும் உளம் இனிக்கு எழுதுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்தேன் உடன் எழுமின் சித்தி பெறல் ஆகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. கடைசி வரையில முடிச்சிட்டார்.
மன்னிக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் அடைஞ்ச பயன், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நான் அடைந்த சுகம் இருக்கு இல்லையா, அந்த சுகம் சச்சிதானத்தின் மீதான அந்த ஈர்ப்பினால் கிடைத்த அந்த சுகத்தை வந்து நீங்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலில் தான் பெற்ற இந்த சுகத்தினை, இந்த ஆன்ம லாபத்தை, அருட்பெரும் ஜோதியை உலகில் உள்ள எல்லா உயிர்களும் பெற வேண்டும் என்பதே வள்ளல் பெருமானுடைய ஆசையும் வேண்டுதலும் ஆகும். ஆதலால் நாமும் நன்முயற்சியுடன் இருந்து பெற வேண்டிய புருஷார்த்தங்களை காலம் தாழ்த்தாது விரைந்து பெறுவோமாக. வள்ளலாருடைய புத்தகங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப திருவருட்பா, அது வந்து நமக்கு தெரியும். அருட்பா பாடல்கள் முழுக்க திருவருட்பாங்கிற பேர்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் நிறைய நூல்கள் பதிப்பிச்சிருக்காரு. வரலாற்று புத்தகங்கள் இருக்கு, அகவல் உரை விளக்கம் இருக்கு, திருவருட்பா விளக்க உரைகள் இருக்கு, ஆராய்வு உரைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து தயவு வந்து சரவணானந்தா அப்படின்னு சொல்லி அவரோட தயவு கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நம்ம வந்து வள்ளலார் பாடல்களை விரிவா விளக்கமா இதன் தெரிஞ்சுக்கலாம். உரைநடை நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கம் கிட்டத்தட்ட 3 பகுதிகளாக கொடுத்திருக்காங்க. அதுக்கு அணிந்துரை வந்து சுவாமி சரவணானந்தா, ஆராய்ச்சி குறிப்புகள் வந்து உரைநடை நூல்கள் தவத்திரு ஊரனடிகள் அவர்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் 1, 2, 3, 3 பகுதிகளாக வந்திருக்கு. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கமும் மனுமுறை கண்ட வாசகமும் வள்ளலார் அவர்கள் இயற்றிய உரைநடை நூல்களாகும். வியாக்கியானங்கள் அப்படின்னு பாக்குறப்போ நிறைய சொற்பொழிவுகள் நிகழ்த்தியிருக்காரு இல்லையா, அதெல்லாத்தையும் வியாக்கியானங்களாக கொடுத்திருக்காங்க. வேதாந்த தேசிகர் குரட்பா ஒன்றன் உரை, பொன்வண்ணன் தந்தாதி 22ஆம் செய்யுள் உரை, வள்ளலார் ராமலிங்க அடிகள் தமிழ் என்னும் சொல்லுக்கிட்ட உரை, தமிழ் அப்படிங்கிற சொல்லுக்கே ஒரு உரை நிகழ்த்தியிருக்கார். ஒளிவில் ஒடுக்க பாயிர விருத்தி, தொண்டை மண்டல சதகம், உலகெல்லாம் என்னும் மொழி பொருள் விளக்கம், வழிபடு கடவுள் வணக்க பாட்டுரை. மருத்துவ குறிப்புகள்னு பார்க்குறப்ப மூலிகை குண அட்டவணை, சஞ்சீவி மூலிகைகள், மருத்துவ குறிப்புகள். உபதேசங்கள் அப்படிங்கிறப்ப அனுஷ்டான விதி, கணபதி பூஜா விதி, செவ்வாய்க்கிழமை விரத முறை, சுப்பிரமணியம், திருவருண் மெய்மொழி, அருள்நெறி, பேர் உபதேசம், நித்திய கர்ம விதி, உபதேச குறிப்புகள், இதெல்லாம் அவருடைய உபதேசங்களாக தொகுக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பங்கள் அப்படின்னு பாக்குறப்போ சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெரு விண்ணப்பம், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம், சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். திருமுகங்கள் அப்படின்னு பாக்குறப்போ ஓலை, திருமுகம் அப்படிங்கிறது ஓலை. வள்ளலார் அவர்கள் யாருக்கெல்லாம் ஓலை எழுதுனாங்க அப்படின்னு பார்க்கப்போ இறுக்கம் ரத்தின முதலியாருக்கு வரைந்த திருமுகங்கள். இறுக்கம் ரத்தின முதலியார் அவருக்கு வள்ளலார் வரைந்த ஓலை கடிதங்கள். புதுவை வேலு முதலியாருக்கு வரைந்த திருமுகங்கள், மற்ற அன்பர்களுக்கு வரைந்த திருமுகங்கள், வள்ளலாரின் திருமுக குறிப்புகள் ஒளி நூலாகவும் கிடைக்குது. இத்துடன் வள்ளலார் குறித்த அறிமுகத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.